அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி முதல் தேதி ஷடசீதி புண்ணியகாலம் சாப ரவி. அதற்கு உண்டான சங்கல்பத்தை இப்போது விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு இந்த தர்ப்பணத்தை சூரியன் உதித்த பின்பு செய்ய வேண்டியது. நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமி சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யश्च நமோவாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனா வீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயினே ஹேமந்த ரிதௌ சாபமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதமாயாம் புண்ணியதிதௌ இந்துவாசர ஆர்திரா நட்சத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பிரதமாயாம் சுப புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம் கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் அவரவருடைய கோத்திரம் திருத்தகப்பனாரிலிருந்து மூன்று திருநாமங்களை சொல்லிக்கொள்ள வேண்டியது. பிறகு கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் மாதாமகருடைய கோத்திரம் மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் ஷடசீதி புண்ணியகாலே சாபசங்கிரமண ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். பூர்ணமான ஆபஸ்தம்ப பிரயோக தர்ப்பணத்தில் தர்ப்பணத்தை இந்த இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் பூர்ண அந்த அதனுடைய லிங்கை இணைத்துள்ளேன். அதையும் உபயோகப்படுத்த உபயோகப்படுத்திக் கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.